திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் ஆனந்த மாலை. எம்பெருமான் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியது எட்டாம் திருமுறை. தலம் திருத்தில்லை. திருச்சிற்றம்பலம். மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம் கண்ணேரணைய மனக்கடையாய் களிப்புண்டவல கடல் வீழ்ந்த எண்ணேரணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னாலறியா பதம் தந்தாய் யானதறியாதே கேட்டேன் உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை உடையாய் கடிமையாரென்பேன். பண்ணாள் உன்னை பணிந்தேத்தோ பழைய கடியாரொடும் கூடாது எல் நாயகமே பேர்பட்டிங்கு இருந்தே நோய்க்கு விருந்தாயே. சீலம் இன்றி நோம்பின்றி செறிவேகின்றி அறிவுகின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழி காட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேனென்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடிலாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டார் பின்னை பயனென்னே. கொடுமாநரக தழுந்தாமை காத்தாட்கொள்ளும் குருமணியே நடுவாய் நில்லாதொழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முலையை தருவானை தாராதொழிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனிதான் நல்குகவே.
தாயே என்றும் தாளடைந்தேன் தயானி என்பாள் இல்லையே. நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. கோவே அருள வேண்டாவோ. கொடியேன் கெடவே அமையுமே. அவவில்ல விடிலெல்லை அஞ்சேலென்பாராரோதான் சாவாரெல்லாம் என்னளவோ தக்கவாரென்றென்னாரோ. தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வேத்து பெரிய தென்னல் மதுரையெல்லாம் பேச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய கரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. தெரிய கரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. திருச்சிற்றம்பலம்.